நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் திருமுழுக்கை பற்றி பேசுகிற போது, நாம் தாயின் வயிற்றில் பிறந்த அந்த நாள் நம்முடைய பிறந்த நாள் என்று நாம் கொண்டாடுகிறோம். கிறிஸ்தவர்களாகிய நமக்கு நாம் திருமுழுக்கு எடுத்த நாள் இன்னொரு பிறந்த நாள் என்று சொல்லுகிறார். நாம் இந்த உலகத்திலே பிறந்த நாள் முதல் பிறந்த நாள், நாம் ஆண்டவருக்குள் பிறந்த நாள் திருமுழுக்கின் நாள். அப்படி பார்க்கிற போது ஆண்டவர் இயேசுடைய திருமுழுக்கில் நாமும் பங்கெடுத்திருக்கிறோம். இன்றைக்கு ஆண்டவரில் நாம் பிறந்திருக்கிறோம். நாம் என்றைக்கு திருமுழுக்கு எடுத்தோமோ அன்று நாம் ஆண்டவருக்குள் பிறந்திருக்கிறோம். கடந்த ஆண்டு நான் இதை சொன்னதாக எனக்கு நினைவிருக்கிறது. இன்றைக்கும் கூட அந்த கேள்வியை கேட்கலாம் நினைக்கிறேன். எத்தனை பேருக்கு திருமுழுக்கு பெற்ற தேதி தெரியும்? இங்கே இருக்கிற எல்லாருக்குமே பிறந்த நாள் தெரியும். நாம் எப்போது இந்த உலகத்தில் பிறந்தோம் என்ற டேட் ஆஃப் பர்த் தெரியும். திருத்தந்தை சொல்கிறார், நாம் ஆண்டவருக்குள் பிறந்த அந்த பர்த்டே, செகண்ட் பர்த் என்று சொல்லக்கூடிய அந்த நாளை நாம் எத்தனை பேர் நினைவில் வைத்திருக்கிறோம்? அப்படி இல்லை என்றால் கடந்த ஆண்டு நான் சொன்னது, எப்படியாவது நீங்கள் ஆண்டவருக்குள் பிறந்த திருமுழுக்கின் தேதியை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அப்போ நல்ல மண்டையாட்டினீங்க, எனக்கு நல்ல மண்டையாட்டிங்க, தெரியல அப்படின்னு சொல்லி. அப்படி என்றால் இந்த நாளினுடைய முக்கியத்துவம் நமக்கு தெரியல. அதாவது நான் திருமுழுக்கு பெற்ற அந்த நாளுடைய முக்கியத்துவம் எனக்கு தெரியவில்லை. நான் பிறந்த நாள் எனக்கு தெரியல அப்படின்னா அது எந்தளவு என்னுடைய பிறப்பை அல்லது பிறந்த தினத்தை நான் முக்கியமாக நினைக்கவில்லையோ, அதுபோல நான் திருமுழுக்கு பெற்ற நாள் எனக்கு நினைவில் இல்லை என்றால் அந்த நாளினுடைய மகிமை, அந்த நாளுக்குண்டான பெருமை அது எனக்கு முக்கியமாக படலை என்பதான் அர்த்தம். திருப்பி இதை அடுத்த வருஷம் நான் கேட்பேன், நீங்களும் இதே பதில் தான் சொல்லுவீங்க, தெரியல அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் என்னத்தை தெரிஞ்சு என்ன பண்ண போகிறோம் என்று சொல்லி. பிரியமானவர்களே, அதை தெரிந்து கொள்வது மிக அவசியம். ஏனென்றால் அதில் பல காரியங்கள் இருக்கின்றன. பிரியமான, இன்றைக்கு ஆண்டவர் இயேசுடைய திருமுழுக்கு நாளை கொண்டாடுகிற இந்த நாளில் அவருடைய திருமுழுக்கு நிகழ்வானது நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடம் என்ன, செய்தி என்ன, இதைத்தான் நாம் இன்றைக்கு சிந்திக்க இருக்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு யோர்தான் நதியிலே செல்லுகிறார். திருமுழுக்கு யோவான் யோர்தான் நதியிலே எல்லோருக்கும் திருமுழுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். யோவான் கொடுத்த திருமுழுக்கு பாவிகள் மனமாற வேண்டும் என்பதற்காக கொடுத்த திருமுழுக்கு. மெஸ்ஸியா வரப்போகிறார், எனவே அதற்காக நீங்கள் ஆயத்தமாக வேண்டும், உடைய பாவங்களில் இருந்து நீங்கள் விடுதலை பெற வேண்டும் என்று சொல்லி அவர் போதிக்கிறார். அப்படி மனமாற வேண்டும் என்று நினைத்தவர்கள் யோர்தான் நதியிலே ஆண்டவர் இயேசு திருமுழுக்கு யோவான் கொடுத்த அந்த ஞானஸ்தானத்திலே திருமுழுக்கிலே வந்து பங்கெடுக்கிறார்கள். இப்போ நமக்கு உண்மை புரிகிறது. திருமுழுக்கு யோவான் கொடுத்த திருமுழுக்கு மனம் மாற வேண்டும், பாவிகள் மனம் மாற வேண்டும் என்பதற்காக கொடுத்த திருமுழுக்கு. அப்படி என்றால் இயேசு ஏன் திருமுழுக்கு எடுக்க வேண்டும்? பாவிகள் மனமாற வேண்டும் என்பதற்காக கொடுத்த திருமுழுக்கை பாவமே அறியாத, பாவமே செய்யாத, தூயவராய் இருக்கக்கூடிய கடவுளுடைய மகன் இயேசு ஏன் திருமுழுக்கு எடுக்க வேண்டும் என்ற கேள்வி நமக்கு வருகிறது. இப்போ நாமெல்லாம் திருமுழுக்கு எடுக்கிறோம், ஏனென்றால் நமக்கு ஜென்ம பாவம் இருக்கிறது. இந்த ஜென்ம பாவத்தின் வழியாக நாம் இந்த ஜென்ம பாவத்தோடு இந்த உலகத்தில் பிறந்தோம். எனவே நாம் திருமுழுக்கு எடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆனால் பாவமே அறியாத இயேசு எதற்காக திருமுழுக்கு எடுத்தார் என்ற ஒரு கேள்வி நமக்கு வருகிறது. பிரியமானவர்களே, இன்றைய வாசகங்களை நாம் வேகமாக பார்த்துவிட்டு ஆண்டவர் இயேசு ஏன் திருமுழுக்கு எடுக்க வேண்டும் என்பதற்குண்டான விடையை இன்றைய வாசகங்கள் நமக்கு கொடுக்கின்றன. முதல் வாசகம் எசாயா புத்தகத்திலிருந்து நாம் வாசித்திருக்கிறோம். 40ஆம் அதிகாரத்திலிருந்து வாசித்திருக்கிறோம். 1 முதல் 5, மீண்டும் 9 முதல் 11 இறை வார்த்தையை வாசிக்கிறோம். அங்கே நாம் பார்க்கிறோம், 40ஆம் அதிகாரம் 10வது இறை வார்த்தையிலே இப்படியாக, இன்றைக்கு அதை வாசிக்கல, ஆனால் அந்த வார்த்தை இப்படியாக வருகிறது. என் தலைவராகிய ஆண்டவர் ஆற்றலுடன் வருகிறார். இயேசு பற்றி எசாயா இறைவாக்கின்னு சொல்லுகிறார். என் தலைவராகிய ஆண்டவர் ஆற்றலுடன் வருகிறார். அவர் ஆற்றலோடு ஆட்சி புரிய இருக்கின்றார். தமது வெற்றி பரிசை தம்முடன் எடுத்து வருகிறார். ஆண்டவர் இயேசு மெஸ்ஸியா வருவதை பற்றி எசாயா இறைவாக்கின்னு சொல்லுகிறார். ஆண்டவர் இயேசுடைய பிறப்பை பற்றி சொல்லுகிறார். எனவே அவருக்காக வழியை ஆயத்தப்படுத்துங்கள் என்று எசாயா கூறுகிறார். மெஸ்ஸியா வரப்போகிறார், எனவே அவருக்காக ஆயத்தப்படுத்துங்கள். பாலை நிலத்தில் ஆண்டவருக்காக வழியை ஆயத்தப்படுத்துங்கள். பாலை நிலத்தில் நம் கடவுளுக்காக நெடுஞ்சாலை ஒன்றை சீராக்குங்கள். அதெல்லாம் அங்கதான் இருக்கு பைபிள்ல. பள்ளத்தாக்கெல்லாம் நிரப்பப்படும், மலை குன்று யாவும் தாழ்த்தப்படும், கோணலானவை நீராக்கப்படும், இதுதான் எசாயா இறைவாக்கு நான் அறிவித்தது. திருமுழுக்கு யோவான் அறிவிக்கிறார், மெஸ்ஸியா வரப்போகிறார், எனவே உங்களுடைய வழிகளை எல்லாம் நேராக்குங்கள், கோணலாக உள்ளதை நேராக்குங்கள், பள்ளமாக உள்ளதை சமதளமாக்குங்கள், மேடாக உள்ளதை சமதளமாக்குங்கள். ஏசாயா அன்றைக்கு அறிவித்த அந்த இறைவாக்கை தான் திருமுழுக்கு யோவானும் அறிவித்தார். மனமாறுங்க, பாவத்தை விட்டுடுங்க, உங்க வாழ்க்கை சரிப்படுத்துங்க, ஏன் ஆண்டவர் வரப்போகிறார். ஆக ஆண்டவர் வரப்போகிறார் என்பதற்காக திருமுழுக்கு யோவான் மக்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அது யாருடைய வார்த்தைகளை சொல்லி? எசாயா இறைவாக்குடைய வார்த்தைகளை சொல்லி, இன்றைக்கு முதல் வாசகத்தில் வரக்கூடிய வார்த்தைகளை சொல்லி மக்களை திருமுழுக்கு யோவான் ஆயத்தப்படுத்துகிறார். இன்றைய முதல் வாசகத்திலே கடைசியை நாம் பார்க்கிறோம், ஆயனை போல் தம் மந்தையை அவர் மேய்ப்பார். அந்த மெஸ்ஸியா வந்து பின்னாடி என்ன செய்வார்? அவர் ஆயனை போல தன்னுடைய மந்தையை மேய்ப்பார், ஆட்டுக்குட்டிகளை தம் கையால் ஒன்று சேர்ப்பார், அவர் தம் தோள் மேல் தூக்கி சுமப்பார், சினையாடுகளை கவனத்துடன் நடத்தி செல்வார். பாருங்க, ஒரு ஆயன் ஆடுகளோடு இருக்கிறான், ஆடுகளை சுமந்து செல்கிறான், ஆடுகளுக்கு வாழ்வு கொடுக்கிறான். அப்ப அந்த ஆயன் யாரோடு இருக்க வேண்டும்? ஆடுகளோடு இருக்க வேண்டும். இப்போ நாம திருமுழுக்கு நிகழ்வுக்கு வருவோம். திருமுழுக்கு பெறக்கூடிய மக்கள் எல்லோரும் பாவிகளாக இருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு பாவம் அறியாதவராக இருக்கிறார். பாவம் அறியாத ஒருவர் நான் உங்களை மீட்க வந்தேன், நான் உங்களுடைய ஆயன் என்று அவர் சொன்னார் என்றால் அவர் தூயவராக இருக்கிறார். இவங்க பாவியாக இருக்காங்க. அவர் தன்னுடைய பாவம் செய்யாமல் இருந்தாலும் கூட அவர் பாவிகளோடு ஒன்று சேர வேண்டும். அப்படி சேர்ந்தால்தான் அவர் ஆயனாக மாறுவார். அந்த ஆடுகளை அவர் சுமக்க முடியும். ரொம்ப எளிமையாக சொல்றேன். ஒரு குழந்தையை பேணி காக்கிற தாய் குழந்தையாக மாறினால்தான் அந்த குழந்தையை பேணி காக்க முடியும். நான் அம்மா, நீ குழந்தை, குழந்தை போல நான் வரமாட்டேன், குழந்தை போல நான் மாற மாட்டேன் என்றால் அந்த குழந்தையை அந்த தாய் கொஞ்ச முடியாது, தாளாட்ட முடியாது. அந்த குழந்தையை போல அந்த தாய் மாறுகிறாள். இல்லை, நான் வளர்ந்துட்டேன், நான் குழந்தையை போல மாற மாட்டேன் என்றால் அந்த தாயினால் அந்த குழந்தையை சரியாக பார்க்க முடியாது. அப்போ ஆண்டவர் இயேசு தூயவர் தான், பாவம் அறியாததுதான். ஆனால் அவர் வந்தது எதற்காக? பாவிகளை மீட்க வேண்டும் என்பதற்காக. அப்ப யாரோடு அவர் சேர வேண்டும்? பாவிகளோடு சேர வேண்டும். அப்படி என்றால் அந்த பாவிகளுடைய ஞானஸ்தானத்திலே பாவம் அறியாத ஒருவர் ஞானஸ்தானம் பெற வேண்டியது அவசியமாகிறது. தனக்காக அவர் ஞானஸ்தானம் எடுக்கவில்லை, தனக்காக அவர் திருமுழுக்கு எடுக்கவில்லை. மாறாக பாவிகள் மனமாற வேண்டும். அந்த மனமாறுகிற அந்த நிகழ்விலே தானும் அந்த பாவிகளோடு ஒன்று சேர வேண்டும். நீங்களாம் பாவிகள், நான் தூயவன் என்று ஆண்டவர் இயேசு தன்னை பிரித்து கொள்ளவில்லை, மாறாக தன்னை இணைத்து கொள்கிறார். பிரியமானவர்களே, இதே திருமுழுக்கு நிகழ்வை இன்னைக்கு நாம லூக்கா பகுதியிலிருந்து படித்திருக்கிறோம். மத்தேயு இன்னும் சில வார்த்தைகளை அங்கே சொல்லுகிறார். மத்தேயு நற்செய்தி 3ஆம் அதிகாரம் 14வது இறை வார்த்தை. நான் தான் உம்மிடம் திருமுழுக்கு பெற வேண்டியவன். அவர்தான் திருமுழுக்கு கொடுக்கிறார் யோவான். ஆனால் இயேசு உள்ள வருகிற போது எல்லாருக்கும் திருமுழுக்கு கொடுத்த போது இந்த வார்த்தைகளை திருமுழுக்கு யோவான் சொல்லலை. நான் தான் உம்மிடம் திருமுழுக்கு பெற வேண்டும் அப்படின்னு சொல்லலை. ஆனால் இயேசு வந்த உடனே சொல்லுகிறார், நான் தான் உம்மிடம் திருமுழுக்கு பெற வேண்டியவன், நீரா என்னிடம் வருகிறீர் என்று கூறி தடுத்தார். அப்ப திருமுழுக்கு கொடுக்கக்கூடிய யோவானுக்கு கூட நான் எப்படி இயேசுவுக்கு திருமுழுக்கு கொடுக்க முடியும்? அவர் தூயவர், கடவுளுடைய மகன், மெஸ்ஸியா, நான் ஒரு பாவி, நான் எப்படி கொடுக்க முடியும் என்று திருமுழுக்கு யோவான் கூட தடுக்கிறார். அது இயேசு என்ன சொல்லுகிறார்? 3:15, இப்பொழுது விட்டுவிடும். இப்ப விட்டுடுங்க. திருமுழுக்கு யோவான் சொல்லுங்க, இப்ப விட்டுடு, என்னை தடுக்காத, இப்ப விட்டுடு, இப்பொழுது விட்டுவிடும். கடவுளுக்கு ஏற்புடையவை அனைத்தையும் நிறைவேறுவதுதான் முறை. இது கடவுளுடைய திட்டம். நான் மெசியாவாக இந்த உலகத்தில் பிறக்க வேண்டியது கடவுளுடைய திட்டம். நான் பிறந்திருக்கிறேன். திருமுழுக்கு பெற வேண்டியது கடவுளுடைய திட்டம், அது நிறைவேற வேண்டும். பாவிகளை மீட்க வேண்டியது கடவுளுடைய திட்டம், அது நிறைவேற வேண்டும். கடவுளுடைய திட்டம் நிறைவேறுவதுதான் முறை. நீ எனக்கு திருமுழுக்கு கொடுங்க. அப்போ ஒரு செய்தி நாம் இன்னைக்கு மனசுல பதிய வைக்கிறோம். ஆண்டவர் பாவம் செய்யல, ஆனால் அவர் திருமுழுக்கு எடுத்தது எதனால் என்றால் அவர் பாவிகளோடு இணைய வேண்டும். பிரியமானவர்களே, ரெண்டாவது செய்தி, ஆண்டவர் இயேசுனுடைய திருமுழுக்கு வெறும் ஒரு தண்ணீரில் மூழ்கி எழுந்த ஒரு திருமுழுக்கு மட்டுமல்ல. அந்த திருமுழுக்கு பின்னாடி நிறைய இறையியல் அமைந்திருக்கிறது, நிறைய கருத்துக்கள் அமைந்திருக்கின்றன. ஆண்டவருடைய திருவுளம் நிறைவேற வேண்டும். ஆண்டவருடைய திருவுளம் நிறைவேறுவதுதான் முறை. என்னது ஆண்டவருடைய திருவுளம், ஆண்டவருடைய திட்டம்? பிரியமானவர்களே, நாம் பார்க்கிறோம். இங்கே ஆண்டவர் இயேசு யோர்தான் நதியிலே பாவிகளோடு இணைகிறார். அதான் நம்ம இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருந்தேன். பாவிகளோடு இணைகிறார், சேர்ந்து திருமுழுக்கு எடுக்கிறார்.
பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்கிறார், நான் இன்னொரு திருமுழுக்கு பெற வேண்டியிருக்கு. ஒரு இடத்துல சொல்லுகிறார், நான் இன்னொரு திருமுழுக்கு பெற வேண்டியிருக்கு. இங்கே ஞானஸ்நானத்தில் திருமுழுக்கு எடுத்த இயேசு அவர் சொல்கிறார், நான் இன்னொரு திருமுழுக்கு பெற வேண்டியிருக்கு. அது என்ன திருமுழுக்கு? யோர்தான் நதியினுடைய திருமுழுக்கு கல்வாரி மலையிலே நடந்த திருமுழுக்கினுடைய நிறைவு. யோர்தான் நதியிலே நடந்த நிகழ்வு கல்வாரி மலையிலே நிறைவாகிறது. அப்போது இயேசு சொல்கிறார், எல்லாம் நிறைவேறிற்று. அப்போ யோர்தான் நதிக்கும் கல்வாரி மலைக்கும் தொடர்பு இருக்கிறது. ஆக தந்தையுடைய திருவுளம் நிறைவேறுவதுதான் முறை என்று சொல்கிற இயேசு, நான் இன்னொரு திருமுழுக்கு பெற வேண்டியிருக்கு என்று சொல்கிறார். இதெல்லாம் ஒன்றா சேர்த்து எனக்கு நமக்கு கடவுள் சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், முதல் செய்தி, யோர்தானில் ஆண்டவர் இயேசு பாவிகளோடு இணைந்தார், திருமுழுக்கு பெற்றார். கல்வாரி மலையில் ஆண்டவர் தன்னுடைய இரத்தத்தினாலும் தன்னுடைய உடலுக்குரிய இரத்தத்தினால் கழுவப்படுகிறார். அங்கே பாவிகளுக்காக அவர் இறந்தார். யோர்தான் நதியிலே பாவிகளோடு இணைந்தார். கல்வாரி மலையிலே பாவிகளுக்காக அவர் இறந்தார், மரணித்தார், மரித்தார். அங்கே இன்னொரு திருமுழுக்கு நிறைவேறுகிறது. இங்கே தண்ணீரால் திருமுழுக்கு பெற்றார், அங்கே தன்னுடைய இரத்தத்தால் அவர் கழுவப்படுகிறார். அங்கே இன்னொரு திருமுழுக்கு நடந்தது. இரண்டாவது செய்தி, யோர்தானில் அவர் தண்ணீரில் நனைகிறார். தண்ணீரில் நனைந்து இவரே என்னுடைய அன்பார்ந்த மகன் என்று தந்தையான கடவுள் தன்னுடைய மகனை சுட்டி காட்டுகிறார். இவரே என்னுடைய அன்பார்ந்த மகன், இவருக்கு நீங்கள் செவிசாயுங்கள். ஆனால் கல்வாரி மலையிலே தந்தையானவர் சொல்லலை, இவரே என்னுடைய அன்பார்ந்த மகன் என்று சொல்லலை. ஆனால் இயேசு சொல்கிறார், தந்தையே உம் கையில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன். இங்கே தந்தை தன்னுடைய மகனை சுட்டி காட்டி, இவர்தான் என்னுடைய அன்பார்ந்த மகன், இவருக்கு செவி சாயுங்கள். அங்கே திருமுழுக்கு எடுத்த போது மகன் சொல்கிறார், தந்தையே உம்முடைய திருவுளத்தை நான் நிறைவேற்றுகிறேன். ஆக அவர் சொல்லுகிறார், தந்தையே உம் கையில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் சொல்லி அங்கே இன்னொரு திருமுழுக்கை அவர் நிறைவு செய்கிறார். யோர்தான் ஆற்றில் இயேசு திருமுழுக்கு பெற்ற பின்பு அவர் யோர்தான் ஆற்றை கடந்து வெளியே வந்தார். யோர்தான் ஆற்று ஞானஸ்நானம் பெற்ற பின்னாடி அவர் என்ன பண்றாரு? யோர்தான் நதியிலே உட்கார்ந்து இல்லை, அவர் யோர்தான் நதியை விட்டு கடந்து வந்தார். இங்கே கல்வாரி மலையிலே ஆண்டவர் நனைந்தார், ஆண்டவர் மரித்தார், அவர் அடக்கம் செய்யப்பட்டார். ஆனால் மூன்றாம் நாளில் கல்லறையை விட்டு வெளியே வந்தார், உயிர்த்தெழுந்தார். பிரியமானவர்களே, திருமுழுக்கு, ஆண்டவர் இயேசுடைய திருமுழுக்கு அவரை எங்கே கொண்டு போனது? கல்வாரி மலைக்கு கொண்டு போனது. இவருடைய திருமுழுக்கு அவருடைய இறப்புக்கு கொண்டு போனது. ஆண்டவர் இயேசுடைய திருமுழுக்கு அவரை கல்வாரி கொண்டு போனது. நீங்களும் நானும் திருமுழுக்கு பெற்றிருக்கிறோம். நம்மை நம்முடைய திருமுழுக்கு எங்கே கொண்டு போக வேண்டும்? இப்போ மட்டும் வராது. இயேசு மட்டும் கல்வாரிக்கு போகணும், நாமெல்லாம் கல்வாரிக்கு போகக்கூடாது இல்லையா? நம்முடைய திருமுழுக்கு நம்ம எங்கே கொண்டு போக வேண்டும்? கல்வாரிக்கு கொண்டு போக வேண்டும். அப்படி என்றால் என்ன? கல்வாரி போய் சாகணும் என்றல்ல, நாம் சான்று பகரக்கூடிய வாழ்வை வாழ்ந்தால் இதுதான் நடக்கும். ஆக இயேசு திருமுழுக்கு பெற்றார். பாவிகளுக்காக தன்னை முழுமையாய் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தார். அது அவரை எங்கே கொண்டு போனது? கல்வாரி மலை கொண்டு போனது. அப்படி என்றால் என்ன செய்தி? திருமுழுக்கு பெற்ற நாம் ஒரு முடிவெடுத்து திருமுழுக்கு பெற்றிருக்கிறோம். திருமுழுக்கு பெற்றவர்கள் எல்லோருமே ஒரு முடிவு எடுத்து தான் நாம் திருமுழுக்கு பெற்றோம். நான் எங்க ஃபாதர் முடிவெடுத்தேன்? குழந்தைகளை கொடுத்துட்டாங்க. உங்களுடைய பெற்றோர், நம்முடைய பெற்றோர் நமக்காக முடிவெடுத்திருக்கிறார்கள். என்ன முடிவு? இயேசுவை ஏற்றுக்கொண்ட நாம், திருமுழுக்கு பெற்ற நாம், இயேசுனுடைய வழியிலே இயேசுனுடைய வாழ்க்கை வாழ்வதற்காக நான் முழுமையாய் ஒத்துக்கொள்கிறேன். I am made a decision. நான் இயேசுனுடைய சீடனாக சீடத்தியாக வாழ்வேன் என்பதனுடைய அடையாளம் தான் என்னுடைய திருமுழுக்கு. நமக்கு தான் திருமுழுக்குடைய தேதியே ஞாபகம் இல்லையே. நாமெல்லாம் இயேசு போல எங்க வாழ போறோம்? இதுதான் செய்தி. நமக்கெல்லாம் திருமுழுக்குடைய தேதி கூட ஞாபகம் கிடையாது. நாமெல்லாம் இங்கே கல்வாரி மலைக்கு செல்ல வேண்டும், செல்ல முடியும். இயேசுனுடைய மரணம் போல நம்முடைய வாழ்க்கை, இயேசுனுடைய சான்று பகரக்கூடிய அளவுக்கு நம்முடைய திருமுழுக்கு பெற்ற வாழ்க்கை, கிறிஸ்துவ வாழ்க்கை நம்ம எங்கே கொண்டு போய்விடும்? பிரியமானவர்களே, நம்முடைய திருமுழுக்கை நாம் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. நாம் ஆண்டவர் இயேசுடைய திருமுழுக்கில் பங்கெடுக்கிறோம் என்பதை நாம் பெரிதாக எடுக்கவில்லை. ஆண்டவருடைய சான்று பகரக்கூடிய வாழ்க்கையிலே நாம் இணைந்திருக்கிறோம் என்பதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. குழந்தைக்கு ஞானஸ்தானம் கொடுத்தோம், அவ்வளவுதான். அல்லது நாம் குழந்தையாக்கணும் நமக்கு ஞானஸ்தானம் கொடுத்தாங்க. கிறிஸ்தவ வாழ்வு என்பது வெறும் திருமுழுக்கு பெறுவதல்ல. திருமுழுக்கு பெற்ற பின்னாடி அது நம்மை கிறிஸ்துவோடு நாம் பயணிக்க நம்மை அழைக்கக்கூடிய அழைப்பு. பிரியமானவர்கள், இதுதான் முதல் செய்தி. ஆக இயேசுனுடைய திருமுழுக்கு நம்முடைய திருமுழுக்கோடு நின்று போகல. அது அவரை எங்கே கொண்டு போனது?
கல்வாரி மலைக்கு கொண்டு போனது. பெருமை நமக்கும் கூட இந்த கிறிஸ்துவ வாழ்க்கை, இந்த வாழ்க்கையில் வரக்கூடிய சான்று பகரக்கூடிய வாழ்வில் வரக்கூடிய எல்லா துன்பங்களும் நம்மை அங்கே தான் கொண்டு போகும். அங்கே வேதனை இருக்கும், அங்கே துன்பம் இருக்கும். கிறிஸ்துவ வாழ்க்கை ஈஸியானது கிடையாது. கிறிஸ்துவ வாழ்க்கை ரொம்ப மேலோட்டமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் துன்பம் கிடையாது. ஆனால் உண்மையாகவே ஆண்டவருடைய வழியில் நடந்தால் துன்பமான வாழ்க்கை அங்கே தான் நம்மை கொண்டு போகும். நம்மையும் அங்கே தான் கொண்டு போகும். கல்வாரி மலை கொண்டு போகும். அவமானம் ஏற்படும், துன்பம் ஏற்படும், கசையடிகள் ஏற்படும், எல்லாமே ஏற்படும். ஆனால் ஆண்டவர் இயேசுனுடைய திருமுழுக்கு இறப்பில் கொண்டு போகல. ஆண்டவர் இயேசுனுடைய திருமுழுக்கு இயேசுவை இறப்புக்கு கொண்டு போகல. அதுக்கு பின்பாக இன்னொரு நிகழ்வு நடக்கிறது. யோர்தானிலிருந்து இயேசு வெளியே வந்தது போல ஆண்டவர் இயேசு கல்லறையில் இருந்து மூன்றாம் நாள் வெளியே கொண்டு வந்தார். ஆக திருமுழுக்கு பெற்ற நாம் எல்லோருமே கல்லறையை நோக்கி செல்லக்கூடிய மக்கள் அல்ல. நாம் கல்லறைக்குள்ளே புதைந்து மடிகிற மக்கள் அல்ல. நமக்கு என்ன இருக்கிறது? திருமுழுக்கு பெற்ற அனைவருமே ஆண்டவர் இயேசுனுடைய திருமுழுக்கில் இணைந்து நாம் எல்லோருமே நமக்கு என்ன இருக்கிறது? இன்னொரு வாழ்வு இருக்கிறது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு இன்னொரு வாழ்வு இருக்கு. அந்த வாழ்வு நமக்கு நிச்சயம் உண்டு. அது ஏற்றாற்போல் வாழ வேண்டும். பிரியமான இதுதான் இன்றைய செய்தி. ஆக இந்த திருமுழுக்கு பெற்றிருக்கிற நாம் எல்லோருமே இதை கவனத்தில் வைத்துக் கொள்வோம். நாம் கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த வாழ்க்கை சான்று பகரக்கூடிய வாழ்க்கையாக நாம் வாழ்ந்தோம் என்றால் இந்த கத்தோலிக்க கிறிஸ்துவ வாழ்க்கையில துன்பங்கள் இருக்கும். சில சமயம் நாம் நினைக்கும், நான் இயேசுவை வழிபடுகிறேன், இயேசுவை சாமி கும்பிட்றேன், பூசைக்கு வரேன், ஜெபம் பண்ணுறேன், ஆனாலும் கூட என் வாழ்க்கையில் ஏன் துன்பம், என் வாழ்க்கையில் ஏன் கஷ்டம், என் வாழ்க்கையில் ஏன் பிரச்சனை? இல்லை, அதான் ரியாலிட்டி, அதான் கிறிஸ்துவ வாழ்க்கை. ஆண்டவர் இயேசு திருமுழுக்கு பெற்ற பின்னாடி அவர் எப்படி மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை வாழலை. அவர் பொது வாழ்க்கை துவங்குறார் இன்னைக்கு. அதுக்கு பின்னாடி அவருடைய வாழ்க்கையெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா விமர்சனம் இருந்தது, துரத்தி அடித்தார்கள், மலை மீது தள்ளிவிட வேண்டும் என்று அவர் இழுத்து போனாங்க, விபச்சாரிகள் நண்பன் சொன்னாங்க, போசன பிரின்னு சொன்னாங்க, பாவிகளோடு இணைந்து சொன்னாங்க, அவர் மீது குற்றம் கண்டுபிடித்தார்கள், இறுதியாக கல்வாரி மலை கொண்டு போனாங்க, அடிச்சாங்க, சாகடிச்சாங்க. அதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கை. நான் இயேசுவை ஏற்றுக்கொள்வதனால், நான் திருமுழுக்கு பெற்றதனால் என் வாழ்க்கையில துன்பமே வராது அல்ல. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் மற்றவருடைய வாழ்க்கையில் வருகிற துன்பத்தை விட திருமுழுக்கு பெற்ற நம்முடைய வாழ்க்கையில தான் அதிகமான துன்பங்கள் வரும். நாம் இயேசுவுக்காக வாழ்கிற போதுதான் அதிகமாக துன்பம் வரும். நீங்கள் அதிகமாக ஜெபிக்கிற போதுதான் அதிகமாக துன்பம் வரும். நீங்கள் நல்லவர்களாக வாழ்கிற போதுதான் அதிகமாக துன்பம் வரும். கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடிக்கிற போதுதான் அதிகமாக துன்பம் வரும். அதுதான் சான்று பகரும் வாழ்க்கை, சாட்சிய வாழ்க்கை. ஆக இயேசு யோர்தான் நதியுடைய அனுபவம் கல்வாரி அனுபவமாக மாறியது. ஆனால் சாவோடு நின்று போகலை, இறப்போடு நின்று போகலை, இன்னொரு வாழ்க்கை உண்டு. நமக்கும் வாழ்க்கையில் ஆண்டவர் உயிர்ப்பை கொடுப்பார். அது அடுத்த வாழ்க்கைக்குண்டான உயிர்ப்பு மட்டும் இல்லைங்க, இந்த உலக வாழ்க்கையிலும் கூட இந்த துன்பங்களை நமக்கு மீண்டும் மீண்டும் ஆண்டவர் உயிர்ப்பை கொடுப்பார். இந்த துன்பம் மறைந்து போகும். எப்போது நாம் சந்திக்கிற துன்பம் மறைந்து போகும். ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். பிரியமானவர்களே, இன்னும் இந்த திருமுழுக்கை நாம் அழுத்தமாக சிந்திக்க வேண்டும் என்றால் நம் மீது தண்ணீர் ஊற்றப்படுகிறது. திருமுழுக்கின் போது தண்ணீர் ஊற்றப்படுகிறது. பிரியமானவர்களே, தண்ணீர் என்பது வாழ்வின் அடையாளம். தண்ணீர் என்பது வாழ்வின் அடையாளம். தண்ணி இல்லைன்னா நம்ம செத்து போயிடுவோம். தண்ணி இல்லைன்னா செடி கொடிகள் செத்து போகின்றன. தண்ணீர் ஊற்றி நாம் கழுவப்படுகிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய ஞானஸ்தானம், அவர் ஞானஸ்தானத்தை பங்கெடுக்க நம் மீதும் தண்ணீர் ஊற்றப்படுகிறது. ஆண்டவர் நமக்கு வாழ்வை கொடுத்திருக்கிறார். அவர் வாழ்வை கொடுத்திருக்கிறார். அவர் விட்டிட மாட்டார். தண்ணீர் வாழ்வின் அடையாளம், அது நம்மிடம் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப இயேசுனுடைய வாழ்வு நம்மிடம் கொடுக்கப்படுகிற போது நாம் என்ன செய்ய வேண்டும்? நாமும் அடுத்தவர்களுக்கு வாழ்வை கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும். நாம் தண்ணீராக தண்ணீர் கொடுக்கக்கூடிய அந்த வாழ்வை நாமும் மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். தண்ணீர் நாம் கழுவதற்கு, தூய்மைப்படுத்துவதற்கு பயன்படுத்துகிறோம். தண்ணீர் தூய்மைப்படுத்துகிறது. நாம் ஞானஸ்தானத்தை தூய்மைப்படுத்தப்பட்டோம். பிரியமானவர்களே, நாம் தூயவர்களாக இருப்பது மட்டுமல்ல, நாம் வாழ்கிற குடும்பம், நம்மோடு இருக்கிறவர்களை நாம் தூயவர்களாய் பார்க்க வேண்டும், தூயவர்களாய் நடத்த வேண்டும், தூயவர்களாய் வாழ வைக்க வேண்டும். குறிப்பாக நம்முடைய பிள்ளைகளை தூயவர்களாக, நல்லவர்களாக வாழ வைக்க வேண்டும். இறுதியாக தண்ணீர் விவிலியத்தில் வாழ்வின் அடையாளம், அதே சமயத்தில் தண்ணீர் சாவின் அடையாளம். தண்ணீருக்குள் மூழ்கிற போது நாம் நம்முடைய உயிரை இழக்கிறோம். செங்கடலில் இஸ்ராயல் மக்கள் கடந்து வந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு பின்னாடி வந்த படைகள் எல்லாம் மூழ்கி போன. இறப்பின் அடையாளம், சாவின் அடையாளம். திருமுழுக்கின் வழியாக நம் மீது ஊற்றப்படுகிற தண்ணீர் நமக்கு இறப்பை கொண்டு வரும். நாம் இந்த உலகத்தில் இறப்போம், ஆனால் மீண்டும் நாம் உயிர்ப்போம். கடவுளோடு நாம் இறந்தோம் என்றால் நாம் கடவுளோடு உயிர்ப்போம். ஆக இந்த திருமுழுக்கு நாம் கொடுக்கக்கூடிய சிந்தனைகள் இவைதான். என்னது? ஒரே வார்த்தை சொல்ல வேண்டும் என்றால், திருமுழுக்கு பெற்ற நாம் எல்லோருமே இயேசுனுடைய வாழ்வில் பங்கெடுக்கிறோம், இயேசுனுடைய சாவில் பங்கெடுப்போம், இயேசுனுடைய உயிர்ப்பில் நாம் இணைவோம்.